நீங்கள் வந்து நம்ம ஊரில் எவ்வளோ பெரிய எக்ஸ்போர்ட் டிரைவராக இருந்தாலும் சரி தான், சிங்கப்பூரில் டிரைவிங்கில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணுமா அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தியரி எக்ஸாம் எழுதி தான் நீங்கள் பாஸ் பண்ணணும். எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு ஊர் லைசன்ஸ் வச்சு கன்வெர்ட் பண்ணாலும் அது வந்து த்ரீ சியாக தான் தருவாங்க. அதை வச்சு வாகனங்கள் ஓட்ட முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி த்ரீயாக மாற்றணும். அது த்ரீயாக மாற்றும் போது தான் நீங்கள் வந்து ஒரு வண்டியை ஓட்ட முடியும். அது வந்து பெரிய வண்டி ஓட்ட முடியாது. நம்ம ஊரில் ஹெவி லைசன்ஸு பேட்ச் லைசன்ஸ் இருக்குது பாருங்கள், அதுமாரி ஹெவி தான் வந்து ஹெவி வெஹிக்கிளை ஓட்ட முடியும். பேட்ச் லைசன்ஸ் சின்ன சின்ன டாடா ஏஸ் இப்படி ஓட்டுற மாதிரி இங்கே வந்து த்ரீ சிக்கு வந்து த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி தான் ஓட்ட முடியும். அப்போ கிளாஸ் ஃபோர் ஃபைவ்லாம் இருக்குது, அதை எடுத்தால் தான் பெரிய வண்டிகள் ஓட்ட முடியும். அதனால் கண்டிப்பாக படிப்பு தேவை. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நீங்கள் லைசன்ஸ் எடுத்துமேவே உங்களுக்கு வந்து டிரைவர் ஜாப் கிடச்சிருமானா கண்டிப்பாக கிடைக்காது. இங்கே குறைஞ்சபட்சம் சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட டிரைவர் லைசன்ஸ் எடுத்துகிட்டு இன்னும் கம்பெனியில் லேபராக ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.